K J C நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது Kutty Stories Episode two. இன்னைக்கு பார்க்க போகிற கதையோட தலைப்பு நாராயணா நாராயணா. ஒரு நாள் அகத்தியரும் நாரதரும் காட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது அகத்தியர் நாரதரை பார்த்து கேட்குறாரு, நீ எந்த நேரமும் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கே, அதனால் கண்ட பலன்தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நாரதர் கொஞ்ச நேரம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு, நான் விஷ்ணு பகவான்கிட்டே கேட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு வைகுந்தம் கிளம்பி போயிடுறாரு. வைகுண்டத்துக்கு போன நாரதர் விஷ்ணுவை பார்த்து கேட்குறாரு, நாராயணா நாராயணான்னு சொல்கிறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விஷ்ணு பகவான் சொல்கிறாரு, உன் டவுட்டை அப்புறமா கிளியர் பண்ணுறேன், இப்போது எனக்காக நீ ஒரு வேலை செய்யணும். பூமியில் புதுசாக ஒரு புழு பிறந்திருக்கு, அந்த புழு காதில் போயிட்டு நாராயணா நாராயணான்னு மூணு தடவை சொல்லு, அப்போ என்ன நடக்குதுங்கிறத என்கிட்ட வந்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு நாரதர் பூமிக்கு கிளம்பி வராரு. அந்த புழு காதில் நாராயணா நாராயணான்னு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த புழு துடி துடிச்சு அப்படியே செத்தே போச்சு. அச்சச்சோ, இது என்ன செத்து போச்சு அப்படின்னு பயந்து போய் நாரதர் வைகுண்டம் நோக்கி போகிறார். போயிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விஷ்ணு கிட்ட சொல்கிறார். அதுக்கு விஷ்ணு பகவான், அப்படியா, சரி, பூமியில் புதுசாக ஒரு பட்டாம்பூச்சி பிறந்திருக்கு, அது காதில் போயிட்டு மூணு தடவை நாராயணா நாராயணான்னு சொல்லு, என்ன நடக்குதுங்கிறத என்கிட்ட வந்து மறுபடியும் சொல்லு அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு நாரதர் பூலோகத்துக்கு வந்து பட்டாம்பூச்சி காதில் நாராயணா நாராயணான்னு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த பட்டாம்பூச்சியும் துடி துடிச்சு செத்து போச்சு. அச்சச்சோ, அழகான பட்டாம்பூச்சி இதுவும் துடி துடிச்சு செத்து போச்சே அப்படின்னு சந்தேகத்தோட வைகுந்தம் நோக்கி நாரதர் புறப்பட்டு போகிறார். போய் விஷ்ணுகிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்ன உடனே, அப்படியா, சரி, பூலோகத்தில் கோவர்த்தன மலையில் ஒரு அழகான பசு கண்ணுக்குட்டி பிறந்திருக்குது, அதுவும் காதலையும் போயிட்டு மூணு தடவை நாராயணா நாராயணான்னு சொல்லு, என்ன நடக்குதுங்கிறத மறுபடியும் என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி விஷ்ணு சொல்கிறாரு. அதுக்கு நாரதர் சொல்கிறாரு, பகவானே, பசுவை கொல்றது மிகப்பெரிய பாவம், நான் போய் ஏதாவது சொல்லி அந்த பசு செத்து போச்சுன்னா அந்த பாவத்தை என்னால் சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்கிறாரு. அதுக்கு விஷ்ணு பகவான், என்னை நம்பி போ, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாரதரும் நம்பி பூலோகத்துக்கு போயிட்டு கோவர்த்தன மலையில் இருக்கக்கூடிய அந்த பசு காதில் சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த பசுவும் துடி துடிச்சு செத்து போச்சு. நாராயணா, இது வரைக்கும் என்ன கலகக்காரன் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ கொலைக்காரன்னு சொல்லி பழியும் என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு நாராயணன்கிட்ட போகிறாரு. போயிட்டு விஷ்ணு பகவான்கிட்ட நடந்த விஷயங்களை சொல்கிறார். அதுக்கு விஷ்ணு பகவான், சரி நாரதா, உன்னுடைய கேள்விக்கான பதில் காசியில் இருக்கு. காசிராஜனுக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது காதுலையும் போயிட்டு நாராயணா நாராயணான்னு மூணு தடவை சொல்லு, அங்கே உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாரதரும் விஷ்ணுவை நம்பி போகிறார். போயிட்டு அந்த குழந்தை காதில் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிடுச்சு. நன்றி நாரதரே, நான் முன் ஜென்மத்தில் புழுவாக பிறந்திருந்தேன், அப்போ வந்து சொன்னீங்க, அதுலேருந்து பட்டாம்பூச்சியாக பிறந்தேன். பட்டாம்பூச்சியாக பிறந்த உடனே அப்பயும் வந்து சொன்னீங்க, அதுலேருந்து கண்ணுக்குட்டியாக பிறந்தேன். கண்ணுக்குட்டியாக இருக்கும்போதும் என் காதில் வந்து சொன்னீங்க, இப்போது குழந்தையா வந்து பிறந்திருக்கேன். இப்படி படிப்படியாக என்னுடைய வளர்ச்சிக்கு உதவியதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? நாராயணா நாராயணான்னு சொல்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை மேம்பட்டு தான் வரும். பகவானுடைய நாமத்தை சொல்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குங்கிறத இந்த கதையின் மூலயமா குழந்தைகளாகிய உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.